असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमिर्तं गमय।
டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அந்த ரிசல்ட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் பையங்களை விட பொம்பளை பிள்ளைங்க அஹ், நல்லா படிக்கிறாங்க.
ம்.
அதாவது in terms of their performance, அவங்க மார்க் வாங்கி இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஸ்கோர் பார்த்தோம்னா அது அதிகமாக இருக்குது.
ம். ம்.
எண்ணிக்கையை பொறுத்த மட்டுமே அதிகமான பேர் பாஸ் பண்ணுறாங்க.
அரசியல்.
பொறுத்த மட்டும் அதாவது மூணு மு- மூணு மூணு முப்பத்தி மூணு விழுக்காடு முப்பத்தி மூணு விழுக்காடுன்றதை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க.
சரி.
அதாவது ஒன் தேர்ட், மூன்றில் ஒரு பங்கு பெண்கள் பங்கேற்பு அப்படின்றதை எட்டுறதுக்கே எத்தனை வருஷமா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த பெண்களுக்கு மு- அதாவது இந்த முப்பத்தி மூணு விழுக்காடு இடஒதுக்கீடு அரசியல்ல அஹ், வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பே பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ம். மூணு புள்ளி.
அஹ், சட்டமெல்லாம் இதை பற்றி பார்லிமெண்ட்டில் டிஸ்கஷன், இங்கே டிஸ்கஷன், அங்கே டிஸ்கஷன், பொது வெளியில் டிஸ்கஷன், அது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் எந்த கட்சியுமே அதை நடைமுறைப்படுத்தலை. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பெண்கள் தலைவராக இருந்த இருக்கின்ற அந்த கட்சிகளில் கூட பெண்களுக்கு இந்த மூணுல ஒரு பங்கு பங்கீடு இருக்குது இல்லையா, சட்ட ரீதியாக இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது, அந்த மூணுல ஒரு பங்கு பங்கு பங்கீடு கூட கொடுக்கல.
பங்கு. ம். ம். ம்.
அஹ் ஜெயலலிதா தலைவராக இருந்தாங்க.
இருந்தாங்க. ஆமா.
அந்த ஜெயலலிதா தலைவராக இருக்கும்போது எத்தனை எம்எல்ஏஸ் சீட்டு பெண்களுக்கு கொடுத்தாங்க, எத்தனை எம்எல்ஏஸ் பெண்களாக இருந்தாங்க அவருடைய அமைச்சரவையில், அவருடைய அமைச்சரவையில் எத்தனை பேர் மினிஸ்டராக இருந்தாங்க பெண்கள்.
பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட. ம்.
ஒன் தேர்டுன்றது அந்த இலக்கை எட்டவே இல்லை.
ம்.
இப்போ பிரேமலதா ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறாங்க. அந்த அந்த கட்சியில கட்சி பொறுப்புகள் இருக்குது இல்லையா, அந்த பொறுப்புகளில் எத்தனை பேருக்கு எ- பெண்களுக்கு கொ- இடம் கொடுத்துருக்குறாங்க?
அதுக்கு தான் உங்கள தனியா மகளிர் அணின்னு ஒதுக்கி, மகளிர் அணின்னு ஒரு இது குடுத்துடுறாங்க.
சரி, மகளிர் அணின்னு ஒதுக்கி கொடுக்குறவங்க ஏன் ஆண்கள் அணின்னு ஒதுக்கி நீங்க ஆண்களுக்கு ஒதுக்க கொடுக்க ஏன் கொடுக்கக்கூடாது? இல்லை மற்றதுக்கு எல்லாத்துக்குமே அணி வைக்கிறவங்க. ஆனா ம- அ- அதாவது டிஃபேக்ட், அதாவது என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்சி அப்படின்னா அது ஆண்களுடைய கட்சியாக இருக்கு, பெண்களுக்கு ஒரு அணி ஒதுக்கி அணி அணி அப்படி ஆயிருது.
ம். அணி ஒனியா ம் குடுத்துடுறாங்க.
அதுவே உல்டாவா ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமா? வராது.
வராது.
ம். அப்படி வ- அது பெண்கள் தலைவராக இருக்கக்கூடிய இதுலயே அஹ், அந்த ஆ- ஆண் பெண் சமத்துவம் இல்லை கட்சி ப பதவிகளில். திமுகவில் கண்டிப்பாக கிடையவே கிடையாது, எப்பவும் இருந்ததில்லை. இனி அடுத்து வரப்போகிற நாட்களில் அது வ- வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஆம், புதிதாக வந்த இப்போ தாவேக்காவை எடுத்துக்கோங்க. தாவேக்காவிலையும் ஆண் பெண் சமமாக இருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அது மாற்ற கொண்டு வர போகிறோம், ஒரு வி- நாங்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த ஊழல் கட்சிகள் அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே மாற்ற நாங்கள் ஊழலற்ற ஆட்சியை தருவோம்ன்றாங்க. ஆனால் ஆண்களும் பெண்களும் சமமாக இருக்கிறது மாதிரி நாங்கள் ஆட்சி ஆட்சியில பங்கு கொடுப்போம் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லவே இல்லை.
ஆனா பெண்களுக்கு முன்னுரிமை குடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல.
பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுன்றது வந்து அவ- இதுல அவங்களுடைய திட்டங்கள்ல, அவங்களுடைய கட்சியில இல்லை.
ம்.
அவங்களுடைய கட்சியில பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருந்தா அப்போ அறுபது பெர்சன்ட் எழுபது பெர்சன்ட் பதவிக்கு வந்து பெண்களுக்கு தானே இருக்கணும். இப்போ மாநாடு நடந்துச்சு, எவ்வளவு பெண்கள் இருந்தாங்க பங்கேற்பு? இதுல இப்போ பூத் பூத் கமிட்டி ஏஜென்ட்ஸுடைய மீட்டிங் நடந்துச்சா, அதுல எத்தனை பேர் பெண்கள் இருந்தாங்க?
ஏஜென்ட் மீட்டிங்.
பெண்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க இருந்தாங்க ஆனால் ரேஷியோ பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் வருமா?
குறைந்த அளவே இருந்தாங்க. ம். ம்.
பத்து விழுக்காடு தான் பெண்கள் இருக்காங்க. மாற்றுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு புதிதாக வரக்கூடிய ஒரு கட்சியிலையுமே அப்படித்தான் இருக்கு நிலவரம். இதுல ஒரே ஒரு விதிவிலக்கு எனக்கு தெரிஞ்சு இந்திய அளவுலயே, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ், விதிவிலக்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இல்ல, பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு ஒதுக்கீடு.
ம்.
இந்த இப்போ தேர்தல் இது வரைக்கும் தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அதுல நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட அந்த தேர்தல்கள் எல்லாத்தையுமே நீங்க எடுத்து பாருங்க, ஐம்பது விழுக்காடு பெண்கள் போட்டியாளர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த இம்பாக்ட் எப்படி இருந்துச்சுன்றது வேற விஷயம். ஆனா ஒரு கொள்கையா ஒன்று அறிவிச்சு அந்த கொள்கையில உறுதியாக நிற்கிறது, அது இந்த ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு சீட்ஸ் கொடுக்கறது அப்படின்றத அதை தொடர்ந்து செய்துக்கிட்டு வர்றாங்க.
சீட்ஸு.
அந்த விஷயத்துல நாம் தமிழர் கட்சியை நமக்கு பாராட்டு பாராட்டணும்.
இப்ப அதே மாரி பார்த்தீங்கன்னா, இந்த முக்கிய பொறுப்புகள் இத ப கட்சி பதவிகள்லாம் பெண்களுக்கு குடுக்குறது இல்லைல்ல. கட்சிய பொறுத்தவரையில.
ஆமா, அதான் எல்லா கட்சியிலையுமே நாம் தமிழர் கட்சி உட்பட கட்சி பதவிகள் அப்படின்னு வரும்போது அஹ், ஆண்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
வரும்போது ஆண்களுக்கு தான் குடுக்குறாங்க. ம்.
ஆண்கள் தான் அதுல முழு நேரமா இருக்கிறாங்க. அஹ் நம்பர்கள், நாம் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்த்தோம்னாலுமே அங்க அதிகமா ஆண்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறாங்க.
ம். ம்.
அஹ் உறுப்பினராக ஒருவேளை அந்த நேரடி அரசியல்ல இறங்குறதுக்கு பெண்கள் தயக்கம் காட்டுறாங்க.
பெண் தயக்கம் காட்டுறது. ம்.
ஏன்னா அரசியல், சினிமா இது ரெண்டுமே ஒரு கொஞ்சம் தீண்டத்தகாத துறைகள் மாதிரி தான் பொது பொதுமக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்கு.
ம். ம்.
அதனால பெண்கள் பெண்களுக்கு ஒரு சேஃப்டி இல்லை அப்படின்ற ஒரு கருத்துமே இருக்கு அரசியல்ல.
ம்.
அதனால அங்க என்ன அப்புறம் அங்க போகும்போது அது அந்த அந்த தோரணை இருக்கு இல்லையா, இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த அரசியல், இந்த கல்ச்சர், பொலிட்டிக்கல் கல்ச்சர், அதுவே ஒரு டீசெண்டான க கல்ச்சராக இல்லை.
ம்.
அதில் ஒரு டிக்னிட்டி இல்லை.
ம்.
அவங்க அந்த பேச்சும் சரி, இது பண்ணுறது எல்லாமே நீங்கள் பாருங்க, க ஒரு கட்சி அடுத்த கட்சியை பற்றி பேசும்போது என்ன மாதிரியான மொழி பேசுகிறாங்க. சட்டமன்றத்திலேயே நம்ம ப பார்க்குறோம், அடிதடி நடக்குது, அதை வீச ஒரு காட்டு மிராண்டிகள் அவை மாதிரி சில சமயங்கள்ல அப்படி ஆகி போயிடுது.
ம்.
ஜெயலலிதா எம்எல்ஏவாக இருந்த டயத்தில் நடந்த நிகழ்ச்சிகள்லாம் நமக்கு தெரியும்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி இந்த அரசியல் பெண்களுக்கு பாதுகாப்பற்றதாக இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் ஆழ வேரூன்றி இருக்கு மக்கள் மனசுல. அதனாலதான் பெண்கள் அதிகமாக வர்றது இல்லை. ஆனா இதை மாற்றணும். இதை மாற்றுறது எப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் படிச்சவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாமே அரசியலுக்கு வரணும். அப்படி வரும்போது மாற்றங்கள் வரும்.
ம்.
ஆனா கட்சியுமே கொள்கையாக எடுத்து இப்ப இந்த சீமான் செய்தது மாதிரி எல்லா கட்சியுமே செய்ய முடியுமே, அது யார் தடுக்கிறா?
செய்யணும். ஏன் அத செய்ய முன்வர மாட்டேங்கிறாங்க?
செய்ய முன் வர மாட்டேன்றாங்கன்னா அவங்களால எப்படி ஒரு பொம்பளைக்கு இப்போ அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்டு ரெண்டாவது போய் இப்போ இருக்கிறது அப்படின்றது தான்.
ம்.
இப்போ இந்த உள்ளாட்சி தேர்தல்லையே இடஒதுக்கீடு பெண்களுக்கு ஒதுக்கீடெல்லாம் இருக்கு.
குடுக்கணும். ஆமா. ம்.
அது நிலவரம் என்னன்னு நமக்கு தெரியும். பெண்கள் பிரசிடென்ட்டாவோ அல்லது இப்போ இது சேர்மனாவோ நின்று ஜெயிச்ச பெண்களுக்கு ஒதுக்குன அந்த இடங்கள்லயே ஜெயிச்ச பிற்பாடு அவங்கவுங்க வீட்டுக்காரன் தான் போய் இப்போ பிரசிடென்ட்டாகவும் சேர்மனாகவும் இருக்கிறாங்க.
ம். பிரசிடென்ட்டா சே சேர்மனாவே இருக்காங்க.
மக்கள் மத்தியில் சொல்லும்போது ஆம்பளை பேரை தான் சொல்றாங்க பிரசிடென்ட்டு சேர்மன்னு, அந்த பொம்பளை பேரை சொல்றது இல்லை.
ம், ம்.
சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம், மன்ற கூட்டம் நடக்குது இல்லையா, அங்கேயே போய் ஆம்பளை உட்காந்துக்கிறான்.
ம். உட்காந்து.
உட்காந்துக்கிட்டு சபையை நடத்துறதே அவங்க தான் நடத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி நிலவரம் தான் இப்போ நடக்குது இருக்கு. இதை இதுல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அந்த அரசியல் கட்சி கொள்கை அளவுல இதை அறிவிச்சு ஐம்பது விழுக்காடு இந்த இந்த இப்போ இந்த வரப்போற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவில் ஐம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் அவங்களே நிற்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம்.
ம், ம்.
அந்த இரநூத்தி முப்பத்தி நாலுல பாதிக்கு பாதி நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டு சீட்டு நிற்கிற அளவுக்கு பொம்பளைங்க இல்லையா?
இருக்காங்க.
பெண் வேட்பாளர்கள் இல்லாமலா இருக்காங்க? நிறுத்த முடியும்ல. அப்ப ஆனால் நீ ஏன் நிறுத்தக்கூடாது? நிறுத்த மாட்டாங்க அவங்க.
மனசில்ல.
ஆ அதான் அதான் அந்த பொலிட்டிக்கல் will இல்லை.
ம்.
அதை செய்யணும்னு யாருமே யோசிக்கிறது கிடையாது. அது அது வேண்டான்னு தான் நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த முப்பத்தி மூணு விழுக்காடுக்கே ஏன் இன்னமும் த இப்போ பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு, அதை நிறைவேற்றவே முடியல, நடைமுறைப்படுத்தவே முடியல.
ம்.
ஏன்? யாருக்குமே இந்த ஆண்கள், அதான் அரசியல்னு சொன்னாலே அது ஆண்கள் அவங்களுக்கானது அப்படின்னு இருக்கு. அதனால அந்த ஒவ்வொரு கட்சியுமே ஆண்களுடைய கட்சியாகத்தான் இருக்கு. அடிப்படையில் ஆண்களுடைய கட்சி. பெண்களுக்கு அந்த அணி சொன்னீங்களே அது மாதிரி ஒரு அணியா கொடுத்து அவங்கள அகாமடேட் பண்ணிக்கிறோம்.
ம்.
அந் அந்த அளவுக்கு தான் இருக்கு.
ம்.
இந்த மா இதுல மாற்றம் வரணும் அப்படின்னா இந்த விஷயத்துல தான் சீமான் ஒரு முன்னோடியா இருக்கிறாரு. நான் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் இல்லைங்க. ஆனா இந்த விஷயத்துல சீமான் தொடர்ந்து ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு நிலைப்பாடு எடுத்து அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு வர்றாரு. அதை பாராட்டுறோம். இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இல்ல, சீமான் மற்ற எல்லா கட்சிகளுக்குமே ஒரு சேலஞ்சா இருக்கிறார், ஒரு சவாலாக இருக்கிறார்.
இப்ப அதே மாரி பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்மீகம்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆன்மீகத்தில வந்து பெரிய அ ஜாம்பவான்களா இருக்கக்கூடியவங்க வந்து ஆண்கள் தான் இருக்கிறாங்க.
ஆ அது முக்கியமானது. ஆமாம்.
நித்யானந்தா இருக்கட்டும், ஜக்கி வாசுதேவனா இருக்கட்டும், இது மாதிரி நெறைய பேர் இருக்காங்க.
ம்.
பெண்கள் வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு ஒன்று, ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
இப்போ அமிர்தானந்த மை இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆமா.
அது மாரி சின்ன சின்ன இப்ப அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. இ- இந்த ம்.
இது மட்டும் இல்ல, அதாவது க- ச- நீங்க வந்து துறவிகள் சொல்றீங்க, ஆன்மீக த- தலைவர்கள், ஆன்மீகத்துல க கரை கண்டவர்கள், வழி ஆன்மீக வழிகாட்டிகளாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆண்கள் தான் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு.
ம். ம்.
பெண்கள் ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அஹ் அமிர்தானந்தமயி ஒரு நல்ல உதாரணம்.
ம்.
உ- உலக அளவுலேயே அவங்க புகழ் பெற்றவங்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்க ஒருத்தர் தான் சொல்லக்கூடிய அளவுல இருக்கிறாங்க.
சொல்லு ஆமா.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் துறவி, இந்த பக்கம் பார்த்தா ஒரு நூ தொண்ணூத்தி ஒன்பது ஆண் துறவிகள் இருக்கிறாங்க. அந்த ரேஷியோல தான் அது இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. தலைவர்களை விடுங்க, இப்போ சாமிக்கு பக்கத்துல இருந்து அந்த வழிபாடை நடத்துறதுக்கு அதற்கு அதுலேயுமே கூட ஆஹ், ரொம்ப போராட்டங்களுக்கு அப்புறம் இப்பதான் பெண் ஓதுவார்கள் வந்திருக்கிறாங்க.
நடு பெண் ஓட்டு ஆமா. ம்.
இறைவன் பக்கத்துல இருந்து, சாமி பக்கத்துல இருந்து அந்த சாமி வழிபாடை நடத்துறதுக்கு அஹ், பெண்களுக்கு இடம் இல்லை. நம்முடைய பண்பாட்டுல அவங்க வெளியில தான், கோவிலுக்கு வெளியில தான் நிக்க வச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அ- அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதுல பெரிய அளவுல எல்லாம் மாற்றம் வரல. அந்த தடையை, அது வந்து ஒரு இறுக்கமான ஒரு சூழல், ப- பண்பாட்டு நிக பண்பாட்டு கூறு ப- கூறு அது அது தகர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா தகர்ந்து வருது. இப்போ ஒரு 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 ஸ்டெப்பு பெண் ஓதுவார்கள் சாமிக்கு பக்கத்துல வந்திருக்கிறாங்க.
ஓதுவார்கள். ம். ம்.
இது அதுக்கப்புறம் மற்ற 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 விஷயங்கள் எல்லாம் ஆ- ஆண்களுக்கு இணையாக, ஆண் துறவிகளுக்கு, ஆண் ஓதுவார்களுக்கு இணையாக பெண்கள் வர்றது, அப்புறம் அந்த பூஜாரிகள் அதுக்கு இணையாக வர்றது, ஆஹ் வழிபாடு நடத்துறதுக்கு முன்னின்று நடத்துறதுக்கான அந்த இப்போ பெரும்பாலும் பிராமணர்களாக இருக்கக்கூடிய அதில் பிராமண பெண்கள் வருவாங்களா, அதுலேயுமே ஆண்கள் தான் இருக்கிறாங்க.
ம். ஆண் ஆமா.
பிராமணர்களுக்கே ஒதுக்கி வச்சுட்டாலுமே கூட அதுலேயுமே கூட ஆண்கள் தான் இருக்காங்க, பெண்கள் யாருமே இல்லை.
ம். ம்.
இந்த இதெல்லாம் வரணும்னா இதெல்லாம் பண்பாட்டு தடைகள், ஆன்மீக தடை இல்லை, பண்பாட்டு தடைகள். இந்த பண்பாட்டு தடைகளை தாண்டி தான் ஆன்மீகத்துக்குள்ளேயே போக வேண்டியது இருக்குது.
ம்.
கடவுள் அது வரைக்கும் காத்திருப்பாருன்னு நம்புவோம்.